வணக்கம். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு மோடி அமித்ஷாவை கடுமையாக விமர்சித்து களத்தில் வந்திருக்கிறார் சங்கராச்சாரியார். அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு தாயினுடைய கதறல் வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ இராணுவமாகட்டும், சிஆர்பிஎஃப் ஆகட்டும், அல்லது பிஎஸ்எஃப் ஆகட்டும், அல்லது மாநில காவல்துறையினர் ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கிறது அப்படின்னா அது எங்களுடைய வரிப்பணத்தில், இந்திய மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய வரிப்பணத்தில் தான் இவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இவர்கள் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது, இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? இப்போ மோடி அவர்கள் அங்க போறதாக இருந்தது, இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு போறது மாதிரி இருந்தது. ஆனா கடைசி நேரத்தில் பாதுகாப்பு கருதி அந்த பயணம் தவிர்க்கப்பட்டது. ஆனால் அங்கே சென்ற அப்பாவி மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். விஐபிக்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு ஏன் ஏழை எளிய மக்களின் உயிர்களுக்கு இந்த ஆட்சியில் கொடுக்கப்படவில்லை என்கிற கேள்வியை அந்த தாய் கேட்கிறார். அது மட்டுமல்ல, அந்த அவங்களுடைய அந்த குழந்தையும் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறான், அதுவும் சமூக ஊடகங்களில் இருக்குது. அவங்க அவரும் என்ன சொல்கிறார், அந்த ப அந்த சின்ன குழந்தை என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே யாருக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை அப்படின்னு சின்னம் சிறிய சிறுவன் சொல்லக்கூடிய வீடியோவும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜோஷி மடம், அந்த மடத்தினுடைய சங்கராச்சாரியராக இருக்கக்கூடிய அவிமுக்தேஸ்வரானந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கராச்சாரியார் மோடி அமித்ஷாவினுடைய இந்த பாதுகாப்பு குளறுபடிக்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். அதில் என்னன்னா, பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் புகட்டுவோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பயங்கரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து வந்தார்கள் என்பதை எப்படி இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடித்தார்கள்? சம்பவம் நடப்பதற்கு முன் அது ஏன் இவர்களால் முடியவில்லை? பொதுவாக ஒரு வீடு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வீட்டிற்கு ஒரு காவல்காரன் இருக்கிறான் என்று வையுங்கள். ஒரு வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா முதல்ல அந்த காவல்காரனை பிடித்துத்தான் நாம் விசாரிப்போம். நீ எங்கே இருந்த, எதனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது? ஆனால் இங்கே காவல்காரனை குறித்து எந்த கேள்வியும் யாரும் கேட்கவில்லை அப்படின்னு அந்த சங்கராச்சாரியார் சொல்கிறார். கூடுதலாக அவர் ஒரு முக்கியமான செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன இல்லையா, அதாவது பாகிஸ்தான் இந்தியாவிற்கு இடையிலான சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுல இந்த சங்கராச்சாரியார் சில நுட்பமான கேள்விகளை கேட்கிறார். சிந்து நதியினுடைய நீரை பாகிஸ்தானுக்கு செல்லாமல் தடுப்பதற்கு நம்மிடம் எந்த விதமான கட்டமைப்பும் இல்லை. அதை உருவாக்குவதற்கே ஏறத்தாழ இருபது வருடங்களுக்கு மேலாகும். ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள் சிந்து நதியினுடைய அந்த பகிர்வு, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதில் ஓவைசியும் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இப்போ சிந்து நதியை வந்து நீங்கள் இது மாதிரி கொஞ்சமாக நதி நதியினுடைய நீரை கொடுக்க போகிறதில்லை அப்படின்னா அந்த நீரை நீங்கள் எப்படி என்ன செய்ய போகிறீர்கள்? இப்போ இன்றைக்கு கூட ஒரு பிரபலமான ஒரு நாளிதழில் சில குறிப்புகள் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சிந்து நதியில் இருக்கக்கூடிய வெள்ள தண்ணீரை நீங்கள் பாகிஸ்தானுக்கு போகாமல் தடுக்கணும் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேட்டூர் அணை இருக்கிறது அல்லவா, இந்த மேட்டூர் அணை மாதிரி இருபது மன்னிக்கோ நாற்பது அணைகள் கட்ட வேண்டி இருக்கிறதா. ஒரு அணைக்கு இருபத்தைந்தாயிரம் கோடி கட்டணும்னா பல வருடங்கள் ஆகும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இதை வந்து நாங்கள் இந்த தீர்மானத்தை ரத்து செஞ்சிருக்கிறோம், இந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் விமர்சனபூர்வமாக இந்த சங்கராச்சாரியார் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார். இப்போ நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு. ஆனால் அந்த கூட்டத்தில் மோடி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. சவுதி அரேபியாவிலிருந்து நேர இந்தியாவுக்கு வர்றார். வந்தவர் விமான நிலையத்திற்கு பக்கத்திலேயே ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுறார். கூட்டிட்டு அவர் என்ன பண்றாரு தெரியுமா? நேராக பீகாருக்கு ஓடிடுறாரு. அப்போ என்னன்னா, இந்திய மக்கள் மோடியை பார்த்து கேட்கிறார்கள், மக்களுடைய பாதுகாப்பு, உயிரோ இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லையா? அதிகாரம்தான் உங்களுக்கு முக்கியமா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு இந்திய சமூகம் மோடியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதில் கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பாகிஸ்தான் கூட போர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார். அவர் சொல்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன, போர்னால நிச்சயமாக இழப்பு மட்டும்தான். அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏராளமான அப்பாவி மக்களுடைய உயிர்கள் தான் பலியாகும். அதற்காக பாகிஸ்தானுடன் போரே வேண்டாம் என்பதல்ல நிலைப்பாடு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு போர் அப்படிங்கிறது போகுது அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கே இருக்கிறார்கள். இருக்கிறாங்களா இல்லையா? அதை கருத்தில் கொள்ள வேண்டிய பொறுப்பு இரு நாட்டவர்களுக்கும் இருக்கிறதா இல்லையா? இருக்கு. அப்போ அப்படிங்கிற போது போரை உருவாக்குவதன் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியும், அதன் மூலமாக மட்டும் தீர்த்திட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேட்கிறாங்க. ஏன்னா மிக முக்கியமான விஷயம், மோடி அமித்ஷாவுடைய ஆட்சியில பாதுகாப்பு மிகப்பெரிய குளறுபடியாக இருக்கிறது. பாதுகாப்புல இராணுவ வீரர்களுடைய, காவல்துறையினுடைய எண்ணிக்கை பெருமளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்துதான் அங்க வந்து இப்படி ஒரு ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்தது. போதிய அளவிற்கு பாதுகாவலர்கள் படைகள் இருந்திருந்தால் இந்த இருபத்தெட்டு மக்களுடைய உயிர்கள் பலியாகி இருக்கிறது. பயங்கரவாதிகளுடைய திட்டங்கள் முறியடிக்கப்பட்டிருக்கும். இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த எச்சரிக்கையை இவர்கள் கவனமாக எடுத்து அதன்படி செயல்பட்டிருந்தால் இதை நிச்சயமாக தவிர்த்திருக்க முடியும்னு இன்னைக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிற போது இப்போ வந்து சிக்கல் வந்து இன்னைக்கு பல கைகள் வந்து சுட்டு விரல்கள் வந்து மோடி அமித்ஷாவை பார்த்து திரும்பி இருக்கின்றன. நீங்க பதில் சொல்லணும், இந்தியாவுடைய பாதுகாப்பு குறித்து பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க பிரதமராக இருக்கீங்க, நீங்க உள்துறை அமைச்சராக இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான கார் அது எதற்காக மக்கள் அப்படி தேர்வு செஞ்சிருக்காங்க, நீங்க ஒவ்வொரு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய விஐபிக்களுக்கு பாதுகாப்புகள் எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லையே அப்படின்னு கதறி அழக்கூடிய மக்களுடைய வீடியோவை இப்போ பார்க்க வேண்டியது. இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இதானே ரொம்ப முக்கியமான விஷயம். இனியாவது இப்படி நடக்காதுன்னு மோடி அமித்ஷாவும் சொல்லணும் இல்லையா? ஏற்கனவே அவர் சொன்னார், என்ன சொன்னார்? பண மதிப்பிழப்பு கொண்டு வந்த அன்னைக்கு என்ன சொல்றாரு, இதெல்லாம் சரியாயிடும், பயங்கரவாதிகளுடைய முதுகுத்தண்டையை நாங்கள் உடைச்சிட்டோம் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அதன் பிறகு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, kashmir இல் எவ்வளவு இஷ்யூஸ் நடந்திருக்கு, யாராவது மறக்க முடியுமா? அப்போ இதுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியது, பாதுகாப்பை அதிகப்படுத்த வேண்டியது, இதெல்லாம் செய்யணும் தானே. இப்போ போர் போரெல்லாம் வந்து பாகிஸ்தான் கூட இனிமேல வாழ்நாளில் போரே வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படி அல்ல. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவுக்கும் இந்திய மக்கள் பின்னாடி இருப்பாங்க. ஆனால் போரின் மூலமாக மட்டும் இதற்கு தீர்வு காண முடியுமா? உங்க மேல சுட்டக்கூடிய சில கேள்விகள் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் சில ஓட்டைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யார் நிவர்த்தி செய்வார்கள்? அதற்கு பதில் சொல்லியாகணும் இல்லையா நீங்க? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.